ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக ஐயாயிரம் ரூபாய் மற்றும் பரிசு தொகுப்பு யார் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தேர்தல் திருவிழா களைகட்ட துவங்கியுள்ள நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்த எதிர்பார்ப்பும் அதிகரித்துள்ளது. இம்முறை பொங்கல் பரிசு தொகுப்பில் நிச்சயம் ரொக்க பரிசும் சேர்க்கப்படும் என்கிற எதிர்பார்ப்பு பொதுமக்களிடையே எழுந்துள்ளது. தமிழ்நாடு அரசு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்குகிறது. பொதுவாக பச்சரிசி, சர்க்கரை, முழுக்கரும்பு போன்ற பொருட்கள் இதில் அடங்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முக்கிய மாற்றம். சட்டப்பேரவை தேர்தல் காரணமாக பொங்கல் பரிசு ரொக்கப்பணமாக வழங்கப்படுமா என்பதை ஜனவரி முதல் வாரத்தில் அறிவிக்கப்பட வாய்ப்புள்ளது. ரேஷன் அட்டைகளில் முன்னுரிமை அட்டை, முன்னுரிமை அட்டை அந்தியோதயா அன்ன யோஜனா அரிசி மற்றும் முன்னுரிமையற்ற அட்டை அரிசி, முன்னுரிமையற்ற அட்டை சர்க்கரை, பொருளில்லா அட்டை என கார்டுகள் இருக்கிறது. இதில் பரிசினை பெற என்னென்ன வழிமுறைகள்னா, பயனாளிகள் டோக்கன் பெற்றிருக்க வேண்டும். டோக்கன் இல்லாதவர்கள் சம்பந்தப்பட்ட ரேஷன் கடைக்கு சென்று உடனடியாக பெற வேண்டும். டோக்கன் இருந்தால் மட்டும்தான் பரிசு வழங்கப்படும். இதில் அரிசி அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே அரசு வழங்கும் பொங்கல் பரிசு தொகுப்பை பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.